Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் 8 மகளிர் தினம். மகளிர் தின கொண்டாட்டங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள் நடைபெறுகிறது. அரசியல் ரீதியாக கூட மகளிர் தின கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. அதை பற்றி கூட நம்ம ஷோவில் பேசுவோம். ஆனால் மகளிர் தினம் உண்மையிலேயே எதற்காக உருவானது, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தெரியாமலே மகளிர் தினத்தை பலருமே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அன்னையர் தினம், நண்பர்கள் தினம், குழந்தைகள் தினம், இந்த மாதிரி வந்து மகளிர் தினம் அந்த மாதிரியான ஒரு தினங்களில் ஒன்று அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ குழந்தைகள் தினம்னா நேரு பிறந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம்னா வேலண்டைன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபாதரியார் அவர் காதலிச்சாரு, அவர் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறுலாம் தெரியும். அன்னையர் தினத்துக்குலாம் ஒரு வரலாறும் கிடையாது. அன்னையர் தினமே ஒரு 5-6 அன்னையர் தினம் இருக்குது. வந்து இன்டர்நேஷனல் அன்னையர் தினம், நம்ம உள்ளூர் அன்னையர் தினம், அதுக்கப்புறம் குறுக்கப்பட்ட அன்னையர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான அன்னையர் தினம் இருக்கிறது. ஆனால் மகளிர் தினம் என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. கிளாரா ஜெட்கின் அவங்க வந்து ஜெர்மனி சேர்ந்த ஒரு மார்க்சிய பெண்ணியவாதி. அவர்கள் அந்த 18ஆம் நூற்றாண்டிலே ஆண்களுக்கு இணையாக பெண்கள் பல்வேறு துறைகளிலே வேலை பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. அப்ப ஆண்களுக்கு இணையாக எல்லா துறைகளிலும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும், அந்த வேலைவாய்ப்பிற்கு சம அளவிலான ஊதியம் வழங்கப்பட வேண்டும், பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை அவர் கட்டமைத்தார். உலகம் முழுக்கும் அந்த கோரிக்கைகள் பரவின. அப்படி அமெரிக்காவிலே மார்ச் 8ஆம் தேதி 1908ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய பெண்கள் பேரணி நடைபெற்றது. அதை நினைவு கூர்ந்தான் ஒவ்வொரு ஆண்டும் அதை இந்த மார்ச் 8 மகளிர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று சொல்லி கிளாரா ஜெட்கின் கோரினார். அதை பெண்ணிய அமைப்புகள் கொண்டாடி கொண்டன. பிறகு ஐநா சபை அதை அங்கீகரித்தது.
பெண் கல்வியாக இருக்கட்டும், பெண்கள் முன்னேற்றமாக இருக்கட்டும், பெண்களுக்கான திட்டமாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான வன்முறையாக இருக்கட்டும், நம்ம தினமும் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கும்போது அது கூடுதல் கவனத்தோட இப்போ வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய விழா ஒன்று நேரு ஸ்டேடியத்தில் நடத்தி 3000 கோடி ரூபா அளவுக்கு பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்கு வந்து கடன் உதவி திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து முதல் முறையாக 250 பிங்க் ஆட்டோக்கள் பெண்களே இயக்கிற விதமாக எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் திட்டம்னு ஒன்று தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு மகளிர் தினமும் இது மாதிரி புது புது திட்டங்கள் ஒன்று உருவாகும் போது அதில் சில திட்டங்கள் வந்து காலத்துக்கும் நிலைச்சு நின்று அவங்களுக்கான பெண்ணோட வாழ்க்கையே மாத்திர பல வரலாற்று நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பேருக்கு அறிக்கையினாலும் எல்லா தலைவர்களும் இன்னைக்கு காலையில் பெண் விடுதலைக்காக, பெண் பாதுகாப்புக்காகனு அறிக்கை விடுறாங்க. ஸோ அதில் சில விஷயங்கள் வந்து விவாதமாக மாறி அது அவங்களுக்கான ஒரு வாழ்க்கை பாதையவே மாற்றுறதுக்கான நாளாகவும் அமையும். அப்படி இந்த நாளையும் புறக்கணிக்காம இதையும், அதாவது இது இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசோட காலையில் நடந்த நிகழ்ச்சிகளை பேசணும். மோடி போன வருஷம் அந்த மார்ச் 8க்கு தான் நீங்கள் சொன்ன நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிலிண்டர் விலையை குறைச்சாரு.
சமையல் கேஸ் ஆமாம்,
இன்னைக்கு வந்து நம்ம முன்னாடி ஒரு ஷோலையும் கலாச்சிருந்தோம். அதாவது இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவை வந்து பெண்கள்கிட்ட கொடுக்க போறேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து அவரோட பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் பெண்களாக இருப்பாங்கன்னாரு. இப்போ இந்த 3 திட்டத்தினாலையும் பெண்கள் வாழ்க்கையில என்ன முன்னேற்றம் ஏற்படும், அதாவது ஒட்டுமொத்த இந்திய பெண்களோட வாழ்க்கையில என்ன முன்னேற்றம் ஏற்படும்னு தெரியாது. ஸோ அப்படி ஒரு முட்டாள்தனமாக கொண்டாடாம இப்படி அவங்களுக்கான தொழில் உதவிகள், வேலைவாய்ப்புகள், கல்வி அப்படின்னு கொண்டாடுறது நிச்சயம் நல்ல பலனை தான் ஏற்படுத்தும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஷோக்குள்ள போவோம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகுணாதிவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட உன் வெறும் வெங்காயம் வடக்கு மாற்றி விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
ஓகே, மகளிர் தின கொண்டாட்டங்களுடைய அந்த விரிவை பற்றி நம்ம பேசலாம். அதிமுகவில் மகளிர் தின கொண்டாட்டம் என்று வந்து கொண்டாடப்பட்டது. இந்த கொண்டாடப்பட்டப்ப தான் எனக்கு கொசுவத்தி சொல் மாதிரி 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரிவைண்டா ஸ்வங்கின்னு போனது வந்து அப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்புன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து கொண்டாடப்பட்ட ஒரு மகளிர் தினத்தில் தான் கேக்கு வெட்டி இபிஎஸ் ஓபிஎஸ் அப்போ ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் இருந்தாங்க. அவங்க கேக்கு வெட்டி வளர்மதி வாயில கொண்டு வைக்கிற மாதிரி வச்சு அப்படி எடுத்து விட்டு விளையாடுறது, ஒரு கோகுலேந்திராவுக்கு கேக்கு விட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு பாசக்கார அண்ணன் தம்பியாளாக, அக்கா தங்கைகளாக, அண்ணன் தங்கைகளாக பழகிய அந்த காலகட்டம். பாசமலர் வந்து பாட்ஷா வரைக்கும் படையப்பா வரைக்கும் பல படங்களும் ஓட்டினது. கடைசியில் ரீல் வந்து இப்போ ஓபிஎஸ்ஏ இல்லாத ஒரு சூழல். அப்படிப்பட்ட சூழலை இன்றைக்கு மகளிர் தினத்தை அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்கிறாங்க வந்து எடப்பாடியார் வாழ்க அப்படின்னு சொல்லி எடப்பாடியாருக்கு வந்து சாக்லேட்லேயே மாலை போட்டிருந்தாங்க. மகளிர் தினத்துக்கு எதுக்கியா எடப்பாடிக்கு போய் மாலை போடுறாங்க? ஆனால் இதுல வந்து இந்த மகளிர் தினத்தை தாண்டி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நேற்று அண்ணாமலை என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா அமையாதா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை தொடர்ச்சியாக போய்கொண்டே இருந்த ஒரு சூழலை தான் பாஜகவோடு ஒட்டமில்லை உறவும் இல்லை, 2031 34 கிபி 6026 வரைக்கும் அதிமுகவும் Bjp கூட்டணி அமையாதெல்லாம் சொன்ன edappadi palanisamy ஒரு 4 நாளைக்கு முன்னாடி திமுக மட்டும்தான் எங்களுக்கு எதிரி, 6 மாதத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணுவோம் கூட்டணியை என்று சொல்லி Bjp க்கு ஒரு கிரீன் சிக்னல் திறந்தார். ஆனால் அவரை வந்து கேவலப்படுத்தி கழுவி ஊற்றக்கூடிய மாதிரி அண்ணாமலை நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்படி தாங்க நிறைய பேர் வந்து Bjp லாம் கூட்டணியே கிடையாது, Bjp யோட கூட்டணி வச்சா வந்து எங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்காது, நோட்டா கட்சியெல்லாம் எங்களை அவமானப்படுத்துறாங்க, இப்போ அவங்க எங்களோட தான் கூட்டணி வேணும்னு சொல்லி தவமா தவம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தினாரு. இப்படி கழுவி ஊத்துறாரே எடப்பாடி பழனிசாமிக்கு டக்குன்னு வந்து சுயமரியாதை வந்து ஏதாவது சொல்லிடுவாரோ, இன்னைக்கு ஏதாவது சொல்ல போறாருன்னு எதிர்பார்த்து இவங்களுக்கு பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க. அவர் எங்கங்க எங்களை சொன்னாரு, ஏங்க தப்பு தப்பா பேசுறீங்க, அப்பெல்லாம் எங்களை பத்தி அவர் சொல்லவே இல்லைங்க அப்படிங்கிறாரு.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 6 மாதம் கழித்து கூட்டணி குறித்து பேசப்படும் தெளிவுபடுத்திட்டேன். பத்திரிகையில் ஊடகம் வந்து அதுதான் செய்தி.
இது என்னன்னே தெரியல. அதாவது Bjp யோட இனிமேல் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று வெளியில் போனவர்கள் அவரோட கூட்டணியில் தான் எங்களுக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு சொன்னது அதிமுக சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்கணும்னு வெளிப்படையவே அன்வர் ராஜாவில இருந்து செல்லூர் ராஜன் எல்லாருமே சொன்னாங்க. நேரடியாக அவங்களை குறிப்பிட்டு தான் அவர் சொல்றாரு. ஆனாலும் வந்து எவ்வளவு கழுவி ஊத்தினாலும் வந்து துப்புனா தொடச்சுக்கோன்னு சொல்லிட்டு எங்களையே சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து நழுவுகிறார்னு சொன்னா, எவ்வளவு கழுவி ஊத்தினாலும் நாங்கள் வந்து Bjp கூட்டணிக்கு தயார் என்பதுதான் எடப்பாடியோடது. நம்ம தப்பு தான் இதில். அவருக்கெல்லாம் கோபம் வரும், சுயமரியாதை வரும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம தப்பு தான். Sorry Edappadi sir.
அதான் அந்த கேக்கு வெட்டினதை பத்தி நீங்க சொன்னோன்னே அது காலைல பேப்பர் பார்க்கும்போதே தோணுச்சு, ஏதோ ஒரு பெரிய பேக்கரிக்காரன் அதிமுகவோட பெரிய நீண்ட நாள் டெண்டர் போட்டாங்க போல இருக்கு. என்ன விலைனாலும் ஒரு 10க்கு 10க்கு கேக் செஞ்சு எடுத்துட்டு வந்து, அதான் குழந்தைகள் தினமா இருந்தாலும் சரி, மகளிர் தினமா இருந்தாலும் சரி, முதியோர் தினமா இருந்தாலும் சரி, எடப்பாடிக்கு மட்டும்தான் கேக் ஊட்டி அவருக்கு ஒரு சாக்லேட் போட்டு
ஒரு இந்த பேக்கரி ஓனர் எடப்பாடியா இருப்பாரோ?
அப்படின்றோம். அதுல இன்னொரு விழானா அந்த மகளிர் தின விழாவை கொண்டாடி இருக்காங்க அதிமுக ஆபீஸ்ல. அதுக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அதுல வந்து எம்ஜிஆர் வேடம் போட்ட ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணோட ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் அது கட்சி தலைமை அலுவலகத்திலேயே வந்து காலையில நடத்திருக்காங்க. இது வந்து ஊர் சைடு நடக்கும். அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்காக இது மாதிரி ஆடலும் பாடலும்.
ஆடலும் பாடலும்
ஆனா கட்சி தலைமை அலுவலகத்துல இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி கேக்கு வெட்டி சாக்லேட் மாலையை போட்டு, நம்ம ஓப்பனிங்ல சொன்னதுதான் மகளிர் தினம் வந்து உருப்படியா கொண்டாடுங்கன்ட்டு ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்தா
ஏ சிங்கா ஏ சிங்கின் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க அவங்க.
அப்படின்ட்டு வந்தா இப்படிதான் அதிமுகவோட மகளிர் தின கொண்டாட்டம் நடந்துச்சு இன்னைக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நேற்று இப்தார் நோன்பு விழா வேற நடந்தது. அதில் பார்த்தோம்னா நம்ம நேற்றே அதை பற்றி கொஞ்சம் குறிப்பிட்டு பேசியிருந்தோம். நீங்கள் இல்லை பிரகாஷ் இருந்தார். வெள்ளை சட்டை, வெள்ளை கைலி, அதுக்கப்புறம் வெள்ளை தொப்பியெல்லாம் போட்டு வந்து வெண்புறா மாதிரியே வந்தார் விஜய். வந்து என்னன்னா அவங்க அந்த தொழுகை நடத்துவாங்க, அந்த நமாஸ் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து அவருக்கு பண்ண தெரியாமல் பண்ணார். எல்லாரும் உட்கார நேரத்தில் இவர் எந்திரிச்சிருந்தாரு, எல்லாரும் எந்திரிக்கிற நேரத்தில் இவர் உட்காந்துருந்தாருன்னு சொல்லிட்டு அது வந்து இந்த இதுலலாம் அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன், காலேஜ் ஃபங்க்ஷன்லாம் குரூப் டான்ஸ் ஆடுறப்ப ஒருத்தர் மட்டும் தனியாக ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டுட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது தப்பு கிடையாது வந்து, பட் ஒரு ஆர்வக்கோளாறுல பண்ணுறாரு. பட் அதை பண்ணணுங்கிற அந்த அவசியமே கிடையாது. அதை ஏதோ பண்ணினார். அது வந்து பேசவுமே அவருக்கு அந்த ஸ்கிரிப்ட் இல்லாமல் அவருக்கு பேச வரலை. ரொம்ப தப்பு தப்பாக இலக்கண ரீதியாக ரொம்ப தவறாக பேசியிருந்தார். அதனால் இன்றைக்கி ஸ்கிரிப்டை கரெக்டாக மனப்பாடம் பண்ணி வீடியோவில் வந்து பேசினார். மகளிர் தினத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கிளாரா ஜெட்கின்லாம் சொல்கிறோம், அவர் ஒரே ஒரு விஷயம், திமுக ஆட்சியை மாற்றுவது அதுதான் மகளிர் தினத்தோட ஒரே நோக்கம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். இன்னைக்கு அவங்க தவெகவை சேர்ந்தவர்களும் சில இடங்கள் ஆர்ப்பாட்டம் வந்து நடத்திருக்காங்க, வந்து பெண்கள் மீதான பாலியல் வன்முறையை கண்டித்து. அதில் ஒரு அக்காலாம் வந்து 7 பேர்த்த சுடணும், அப்போதான் பெண்கள் மீதான பாலியல் வன்முறை சுடணும் நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் யாரையும் சுட்டாலாம் எதுவும் நிற்காது. இன்னொன்று வந்து குற்றம் செஞ்சிருக்காங்களா இல்லையானே உறுதிப்படுத்தப்படாமல் சுடுவது என்கவுண்டருங்கிறது சரியான ஒரு விஷயமே கிடையாது. அதனால் திரைப்படத்தை மட்டுமே பார்த்து கொண்டு அரசியலை வளர்ப்பதுங்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அவர் வந்து திமுக அரசை விமர்சிக்கிறார் அப்படின்னா அவர் விமர்சிச்சாதான் அவருக்கு அரசியல் அப்படிங்கிறதுனால அவர் விமர்சிக்கிறார். இப்படி வந்து ரெண்டு கட்சிகள், ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் வந்து தவெகவில் வந்து இப்படியான மகளிர் தின கொண்டாட்டங்கள் நடந்து முடிந்திருக்கின்றன.
அதான் விஜயோட தவெக சார்பில் நடந்த இப்தார் நோம்பு நிகழ்ச்சி வழக்கம் போல நம்ம பல வாட்டி திருப்பி திருப்பி சொன்னாலும் அவர் இன்னும் அந்த ஆடியோ லான்ச் பழக்கத்துல இருந்து வெளியே வராம இப்தார் நோம்புக்கும் டிக்கெட்டுகள் அச்சடிச்சு விநியோகிச்சு கூப்பன் இருக்கவங்களுக்கு உள்ளன்னு சொல்லி, அதான் தாவேக்காரங்க வந்து ரசிக மனப்பான்மையில போலி டிக்கெட்டுகளை அச்சடிச்சு உள்ள போனவங்க பூரா விஜய் ரசிகர்கள் தான் குல்லா மாட்டிக்கிட்டு ஏறி குதிச்சு அந்த வீடியோ எல்லாம் கூட வந்துச்சு, உள்ள போயிட்டாங்க. இதுல என்னன்னா வெளியில வந்து அதாவது மீடியாக்களுக்கு வந்து விஜய் நடத்துற எந்த நிகழ்ச்சிக்குமே அனுமதி வந்து கிடையாது. அதாவது அங்க பனையூர்ல நடந்த மாமல்லபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, நேற்று இப்தார் நோன்பு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, பத்திரிகைகளுக்கு வந்து அவங்க உள்ள அலோவ் பண்றது கிடையாது. அதுல வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் வந்து கோபமாகி வந்து தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளும் நீங்க பத்திரிகைகளை அவமதிக்கிறீங்கன்னு சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலைமையே வந்து விஜய் நிகழ்ச்சிகளை நாங்கள் இனிமேல் கவர் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு முடிவெடுத்திருக்காங்க. பட் மற்ற மீடியாக்களுக்கெல்லாம் வந்து வந்து நியூஸ் கொடுத்தாகணும் அப்படிங்கிற தலைமையிட்ட இருந்து இருக்கிற இதனால வெளியில நின்றுக்கிட்டு வரவங்க போறவங்களெல்லாம் பேட்டி எடுக்கிறது போறதுன்ட்டு. அதில் நேற்று அந்த இஃப்தார் நோன்பு முடிஞ்ச உடனே வந்து உள்ள பிரியாணி கொடுத்துருக்காரு. அவர் சார்பாக அவர் பேரெல்லாம் அச்சடிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு. அந்த பிரியாணி வாங்குறதுல ஏகப்பட்ட தள்ளுமுள்ளு நடந்து விஜய் கட்சியை சேர்ந்த மகளிர் அணியை சேர்ந்தவங்களுக்கே வந்து அவங்க வந்து அந்த பாலிமர் டிவியில வந்து புலம்புறாங்க. உள்ள ஒரு பிரியாணிக்காக நீங்களாம் பிரியாணிக்காக, அதாவது சொந்த கட்சிக்காரங்களே வந்து அவங்க திட்டுறாங்க, பிரியாணிக்கு அலையிற கூட்டமாட நீங்களாம் ஒரு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது, ஒரு பெண் வரேன் நீங்க என்ன வந்து நீங்க தள்ளுறீங்க போறீங்க அங்கங்க கையை வைக்கிறீங்கன்ட்டு அவங்க கோபமா பேசுனதெல்லாம் நடந்துச்சு. பலர் வந்து இந்த டிக்கெட்டை கிழிச்சு போட்டுட்டு போறது அப்படின்ட்டு இப்தார் நோன்பு அவர் செட் பண்ண கேமரால அமைதியா நமாஸ் பண்ணிட்டு நோன்பு கஞ்சியை குடிச்சிட்டு போயிட்டாரு. ஆனா அவர் நியூஸ் மீடியாக்கள் கவர் பண்ண ஃபுட்டேஜுகள் பூரா இப்படி அடிதடிகள், பெண்களை வந்து மானபங்கப்படுத்துறது, பிரியாணிக்கு அடிச்சுக்கிறது அப்படிங்கிற விஷுவலாக தான் வந்துச்சு.
எனக்கு கோவம் வருது உங்க மேல. எதுக்கு ஆர்வம்? ஒரு பிரியாணிக்கு வந்துட்டீங்க, பிரியாணி சேர்ந்த கூட்டமா நீங்க? எனக்கு கை உடைஞ்சு கால் உடைஞ்சு என் புடவை வந்துட்டு போறதுன்னா அது நியாயமா? வெளியாள் யாராவது பண்ணா நான் பொறுத்துட்டு போயிடுவேன். நீங்க எல்லாம் நம்மள ஒண்ணுதானே? நீங்களே எல்லாம் ஒண்ணுதானே? நீங்க எப்படி பண்றீங்க? நீங்க ஏன் அப்படி பண்றீங்க? ஏன் அப்படி பண்றீங்க? எனக்கு கோவம் வருது உங்க மேல.
3000 பேர் இருக்காங்க. இங்க நோன்பு இல்லாதவங்க எல்லாம் வந்து அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. யார் யாரோ வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோம்பாளிங்களுக்கு மட்டும் தான் அலோட் பண்ணணும். இல்லைங்க வந்துட்டோம். இங்க நோம்பாளி இல்லாதவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோன்பு இருக்கிறவங்க எல்லாம் குழந்தைங்க எல்லாம் வச்சுக்கின்னு எத்தனை பேர் நிக்கிறாங்க தெரியுங்களா? கையை காலெல்லாம் உடச்சுன்னு விட்டுருவாங்க போல, தள்ளி விடுறாங்க.
அது ஒரு திட்டமிட்டு ஒழுங்கல்.
இது ஆமா.
பொதுவாகவே வந்து விஜயனுடைய நிகழ்ச்சிங்கிறது ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு தெளிவான திட்டமிடல் இல்லாமலே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னுமே அவங்க அந்த ஒரு அரசியலுங்கிற வரையறைக்குள்ளேயே வரவில்லை. அடுத்தடுத்து தேர்தல் பிரச்சாரம்லாம் போகிறப்ப இன்னும் என்ன மாதிரியான குளறுபடிகள் வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம்.
அதில் வந்து 50 பவுன்சர்களை நேற்று வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அந்த 50 பவுன்சர்களையும் வரிசையாக நிற்க வச்சு புசியானது வந்து ஃபோட்டோ வீடியோக்கள்லாம் வெளியில வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு இப்தார் நோன்பு நடக்கிற நிகழ்ச்சிங்கிறது இறை வழிபாடு சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு இப்படி கூப்பன் அச்சடிச்சு விநியோகிச்சு 50 பவுன்சர்களை நியமிச்சு இது வரைக்கும் நம்ம வரலாறு முழுக்க இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடக்கும், அரசியல் தலைவர்கள்லாம் போய் கலந்துப்பாங்க. ஆனால் இப்படியான எந்த சம்பவமே எந்த நிகழ்ச்சியுமே நம்ம பார்த்தது கிடையாது. விஜய் வந்து ஒரு புது அரசியல் வழிமுறையை இப்படிலாம் நடத்திட்டு காட்டிட்டு இருக்காரு.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்த தமிழ்நாடு அரசனுடைய உரிமை போராட்டம் என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டியும் கூட இந்தியா முழுக்க பரவக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். 22ஆம் தேதி 7 மாநிலத்தினுடைய தலைவர்கள் கலந்து கொள்வதற்கு அழைப்பினை விடுத்திருக்கிறார். கேரளா, மேற்கு வங்காளத்தில் உட்பட 7 மாநிலங்களில் கலந்து கொள்வதற்கு, அதில் ஈவன் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய Bjp தலைவர்களுக்கும் சேர்த்தே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவுடைய பினராயி விஜயன், மம்தா பானர்ஜியிலிருந்து தெலுங்கானா எல்லாருக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். தெலுங்கானாவில் பார்த்தோம்னா அங்க ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, அவர் எப்படி தமிழ்நாட்டில் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு கூட்டியதோ அது மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டுவதற்கு அவருமே முடிவெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த தொகுதி மறுசீரமைப்பில் மக்கள் தொகை குறைவான எண்ணிக்கையுடைய மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுவது, பாதிக்கப்படுவது, இதை எதிர்க்கிற குரல் என்பது இந்தியா முழுக்க விரிவடைகிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்.
தொடர்ந்து சில வாரங்களா தொகுதி மறுசீரமைப்புக்காக திமுக அதோட கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறது, போராட்டங்களை அறிவிக்கிறது, கடிதம் எழுதுறதுன்ட்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. நம்ம வந்து இந்த ஷோ ஆரம்பிக்கிறதுனே சொன்னோம், ஒரு மகளிர் தினத்தை வந்து தமிழ்நாடு அரசு எப்படி கொண்டாடுது, மோடி எப்படி கொண்டாடுறாருன்ட்டு. இப்படி ஒரு கோரிக்கை ஒன்று இருக்குன்னா அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டுட்டு போறங்கிற சரியான முறை தமிழ்நாடு அரசு செயல்படுது. பட் இதை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் உடனே வந்து 200 ரூபா ஓபி திமுக சார்பு அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. பட் இன்னொரு சைடில் திருப்பியும் நம்ம ரெண்டு கட்சிகளோட செயல்பாடுகளை சொல்லி தான் எது சிறந்தது தப்புன்னு சொல்ல முடியும். அண்ணாமலை வந்து பெண்கள் மகளிர் பாதுகாப்புக்காக இனிமேல் நான் செருப்பு போட மாட்டேன், சாட்டையால் அடிச்சுக்க போறேன் அப்படிலாம் ஒரு கொள்கை முடிவு எடுத்தாரு. அதனால யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத நம்ம அப்பயே கலாச்சோம், திட்டினோம். இப்போ வந்து இப்போ ஆமா
மகளிர் பாதுகாப்பு அவங்க கட்சி ஆபீஸ்ல தானே இல்ல, கேமரா வச்சுட்டு அலைகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியே போட்டாங்களே, மலர்கொடி கமிட்டி.
அதுக்கப்புறம் அவர் திருப்பி என்ன பண்ணாரு, அதை அடுத்த கட்டத்துக்கு என்ன கொண்டு போனாரு அப்படிங்கிற எந்த டீட்டெயிலும் இல்லாம அது ஒரு பப்ளிக் ஸ்டண்ட் மாதிரி நடத்திட்டு அன்னைக்கு ஒரு நாள் மீடியால வந்தோம் போனோம்னு போயிட்டாங்க. பட் இதை வந்து இன்னும் இவ்வளவு போராட்டங்கள் நடக்குது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு போகுது, திமுக கொண்டுட்டு போகுதுனாலும் இன்னமும் ஒன்றிய அரசுல இருந்து எந்த வித பதிலோ அப்படிங்கிற கண்டுக்கிற துணியே இல்லாம தான் அவங்க பாட்டுக்கு செயல்படுறாங்க. நிச்சயம் இது அடுத்த கட்ட போராட்டங்கள் வந்து தென்னிந்திய வடகிழக்கு மாநிலங்கள் ஒன்னா சேர்ந்து நடத்துற கூட்டங்கள் இன்னும் ஒன்றிய அரசோட செவிகளில் போய் அது எட்டட்டும் சீக்கிரமா.
இந்த மும்மொழி கொள்கை, அந்த கையெழுத்து இயக்கம், அந்த பிரச்சனை வந்து இப்ப பார்த்தோம்னா edappadi palanisamy ஒரு கையெழுத்து இயக்கம் பெண்கள் பாதுகாப்புக்கு அவர் ஒரு போர்டு வச்சுட்டு அவர் ஒரு கையெழுத்தை போட்டு வச்சிருக்கார்.
ஆமா,
அப்படி இப்ப அது ஆமா, Bjp சொல்லி 3 போர்டு, 3 போர்டு ஒரே போர்டாக கூட மாத்திக்கலாம், ஒரு பிரச்சனை.
3 போர்டு கடந்த ஒரு மாசத்திலேயே தவெக, ஏடிஎம்கே, Bjp ன்னு 3 போர்டு. இல்ல 4 போர்டு. நாம் தமிழர் சீமானும் வாசல் ஒரு போர்டு வச்சாரு.
ஆமா, அவர் வேற வச்சிருந்தாரு. அவர் வேற மகளிர் தின வாழ்த்து சொல்லியிருக்காருங்க. வந்து இப்போ பூரா வந்து வந்த கமெண்ட்ல பார்த்தோன்னா வெக்கமே கிடையாதா, இப்பதான் பாலியல் குற்றவாளின்னு சொல்லி ஊரே திட்டிக்கிட்டு இருக்கு, மகளிர் தின வாழ்த்து ஒரு குறைவா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பெரிய காமெடியான ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார் மாதிரி சீமானுடைய அறிக்கையில ஒரு ட்விஸ்ட் இருக்கு பாருங்க அப்படின்னு போய் பார்த்தா வந்து அவர் வந்து பாரதியார் கோட்டு, பாரதிதாசன் கோட்டு, இடையில பெரியார் கோட்டெலாம் இருந்தது. என்ன பெரியார் கோட்டு இப்ப போட்டான்னு பார்த்தா 2023 போட்டிருக்கிறார் வந்து, அதுல பெரியாருடைய கோட்டெலாம் இருந்திருக்கு. இப்போ இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு, அதுல பெரியார் மட்டும் எடுத்து பார்த்து அதே கோட்டு அதை வரிசையா அதே தான் எழுதியிருக்காரு, வேற எதுவும் புதுசாவே எழுதலை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொடுத்தோம் என்று ஐயா தாத்தா கவிமணி தேசிய விநாயகம் சொன்னார் அப்படிங்கிறது வந்து ஆரம்பிச்சு அப்படியே இருக்குது. வந்து கொஞ்சம் கூட ஸ்கிரிப்டை மாத்தாம பெரியார் மட்டும் ரைட்டு இது ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் போட்டுவாங்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு இது பண்ணி வைத்திருக்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மும்மொழி கொள்கைக்கான கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறது Bjp மாநில பொதுச் செயலாளர் எஜி சூர்யா உட்பட பலர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், புகார் கொடுத்திருக்கிறார்கள். வந்து இந்த மாதிரி குழந்தைகள் வந்து கையை பிடிச்சி இழுத்து, இந்த கையை பிடிச்சி இழுத்தியான வடிவில் இருக்கிற மாதிரி கையை பிடிச்சி இழுத்து இழுத்து கையெழுத்து போட வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இதில் அமித்ஷா நேற்று ஒன்று பேசியிருக்கிறார் ராணிப்பேட்டையில். என்னன்னா, நீ எல்லாரும் வந்து இந்திய திணிக்கிறோம் இந்திய திணிக்கிறாங்கிறாங்க, மருத்துவ பொறியியலில் வந்து தமிழ் வழி கல்வி கொண்டு வரட்டும், நானும் 2 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரு. அவர் யார்கிட்ட சொன்னாருன்னு தெரியல. ஏன்னா வந்து Bjp சந்தான பாரதிக்கும் அமித்ஷாவுக்கும் வித்தியாசம் தெரியாது.
ராணிப்பேட்டையில இருக்கிற Bjp காரங்க சந்தான பாரதி போஸ்ட் போட்டாவை போட்டு தான் போஸ்டே விட்டுருக்காங்க. அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு போய் பார்த்தா முழுக்க சந்தான பாரதி போட்டாவா இருக்குது. அதனால வந்து அமித்ஷா வந்து அவங்க சந்தான பாரதியை வந்து அமித்ஷா நினைச்சு குழம்புன மாதிரி தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் நினைச்சு அவர் வேற யார்ட்டையாவது பேசிட்டு இருந்தாரா என்னங்கிறது தெரியல. தமிழ்நாட்டில் வந்து 2010லேயே தமிழ் வழி பொறியியல் கல்வி என்பது நடைமுறைக்கு வந்துவிட்டது. கலைஞர் 2006 to 11 முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே தமிழ் வழி பொறியியல் கல்விங்கிறது அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட பல கல்வி நிறுவனங்கள்ல வந்து தமிழ் வழி பொறியியல் கல்வி இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ் வழி பொறியியல் கல்வியில் படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடும் உண்டு. இந்த தகவலே அவருக்கு தெரியல. 2010 வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு, பொறியியல் கல்வியை கொண்டு வாங்கன்னு சொல்லி, அதாவது நம்ம மொழியை ஊக்குவிக்கிறாராம் அமித்ஷா வந்து நமக்கு வந்து தமிழ் கல்வியை வந்து ஊக்குவிக்கிறாராம். மருத்துவத்திற்கான தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறதுக்கு மா சுப்பிரமணியன் வந்து அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து அதற்கான பாட புத்தகங்கள்லாம் வந்து தயாராகி வருகின்றன. மருத்துவத்தில் வந்து பொதுவாக தொழில்நுட்பங்களை பொறுத்த வரைக்கும் வந்து டக்குன்னு நம்ம வந்து ஒரு பாடப்புத்தகத்தை உருவாக்கி விட முடியாது. அதற்கான கலைச்சொற்கள்லாம் வந்து ரொம்ப தேவை. இவங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. அந்த என்னது ஒபிடிட்டின்னு சொல்லி சர்தார் வல்லபாய் பட்டேல போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா வந்து அந்த மாதிரி வந்து எதையாவது ஒன்று எழுதிவிட்டு போயிடுவாங்க.
ஆமா. PK unity.
ஆனால் ஒரு ஒரு நேர்த்தியான கலைச்சொற்கள் வந்து உருவாக்கப்பட வேண்டியது அவசியம். மருத்துவமாக இருந்தாலும் சரி, பொறியியலாக இருந்தாலும் சரிங்கிறதுக்காக அதற்கான பாடப்புத்தகங்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கணும். அது தயாரானால் தமிழ் வழியிலும் கூட மருத்துவம் படிக்கலாம். இவன் அதாவது ஏன் இந்திய திணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் உடனே தமிழ் மேலே உங்களுக்கு பாசம் அப்படி பொங்கி வந்து அவர் வந்து வந்து தமிழர்களே குற்றம் சுமத்தக்கூடிய தொனியில் அமித்ஷா பேசுகிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப அபத்தமான ஒன்று அப்படின்னு சொல்ல முடியும். ராஜேந்திர பாலாஜி அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து தந்தை பாசத்தில் வந்து edappadi palanisamy மிஞ்சக்கூடியவர்ங்கிறது தெரியும். மோடி எங்கள் டாடி அப்படின்னு சொன்னவர், எல்லாத்தையும் மேல இருக்க பார்த்துக்குவான்லாம் சொன்னவர். அப்படிப்பட்ட ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு கோபக்காரங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும். ஆனால் அவரே தெரிய வைத்து விட்டார். ஏன்னா ஒரு கூட்டத்தில் வந்து அவர் பேசுறப்ப வரிசையா ரெண்டு சால்வை போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து கூட்டத்துக்கு இடையில புகுந்து அந்த பச்சை சட்டைக்காரர் உள்ள போறாரு அப்படின்னு சொல்லி யாரோ குரல் கொடுக்கவே சப்புன்னு வாங்கி அறை இருந்திருக்காரு. அப்படி அறை வாங்கியவர் வேறு யாரும் இல்லை, மாப்பா பாண்டியராஜனுடைய ஆதரவாளர் போல இருக்கிறது. இப்ப மாப்பா பாண்டியராஜன் சென்னையில வந்து அவர் ராஜேந்திர பாலாஜி குறுநில மன்னரை போல செயல்படுகிறார் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுக்கு ராஜேந்திர பாலாஜி பொங்கி இருக்கிறார். தைரியம் இருந்தா இங்க நின்று பேசு, எதுக்கு சென்னையில போய் பேட்டி கொடுக்குற, எதிர்த்தாப்புல வந்து நின்று பேசு, ஏன் நானும் அறை வாங்குறதுக்கா அப்படின்னு சொல்லி மாப்பா பாண்டியராஜன் மைண்ட் வாய்ஸ்ல பேசியிருக்காரு. உங்களை மாதிரி நான் எப்பயுமே அதிமுக தான் இருந்திருக்கேன், நீ ஊரை சுத்தி தேமுதிகவில இருந்து ஓபிஎஸ்ல இருந்து எல்லா பக்கமும் போயிட்டு வந்த ஆளு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கலாய்த்திருக்கிறார். ஆக மொத்தம் பார்த்தோம்னா edappadi palanisamy கையிலேயே கண்ட்ரோல்லேயே இந்த கட்சி இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அந்த பக்கம் பார்த்தா செங்கோட்டையன் edappadi palanisamy நிகழ்ச்சிக்கு வர மாட்டேங்கிறாரு. செங்கோட்டையன் வந்து கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள்லேயே வந்து சேரெல்லாம் தூக்கி போட்டு அடி அடி நடிச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் எஸ்பி வேலுமணி கல்யாணத்துக்கு அண்ணாமலை வர்றாரு, அவர் காலில் எல்லாரும் போய் விழுகிறாங்க. edappadi palanisamy அந்த கல்யாணத்துக்கே வரல. இங்கிட்டு பார்த்தா ராஜேந்திர பாலாஜிக்கும் மாபா பாண்டியராஜனுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்கிறது. edappadi palanisamy பார்த்தா அங்கிட்டு கேக் கூட்டி ஜிங்காலோ ஜிங்காலோன்னு சொல்லி டான்ஸ் ஆடி அதிமுக தலைமையகத்துல அவங்க வேற ஒரு ஜாலி மூட்ல இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி இந்த கட்சியே ஒரு குழப்பத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது.
அந்த டாபிக் உள்ள போனாலே எனக்கு கிறுகிறுன்னு வருது. அதனால அடுத்த டாபிக் போயிடலாம்.
இல்ல, அதே ராஜேந்திர பாலாஜிலே மிக முக்கியமான இன்னொரு டாபிக் என்ன அப்படின்னு சொன்னா வந்து ராஜேந்திர பாலாஜி மீது வந்து ஆவின் நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு வாங்கி தருவதாக சொல்லி மோசடி செய்ததாக ஒரு வழக்கு.
ஆமா.
அந்த வழக்கை என்னன்னா நீதிமன்றம் வந்து சிபிஐக்கு மாற்றிவிட்டது. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. இப்ப தமிழ்நாடு அரசுமே மேல்முறையீடு செய்திருக்கிறது. அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னமும் வந்து ஆளுநர் வந்து இவருக்கு எதிராக வழக்கு தொடுப்பதற்கு ஒப்புதல் தராமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லாமே, உடனடியாக ஒப்புதல் தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஏதோ வந்து நேர்மையானவர், அப்படியே இந்தியா என்பது பாரத பூமி என்பது ரிஷிகளுடைய தேசம், இங்கே வந்து இவர் காரல் மார்க்ஸும் மெக்காலேவும் சேர்ந்து தான் நாட்டை கெடுத்துட்டாங்க, நாம் வந்து ஊழலை எதிர்க்க வேண்டும், சனாதானம் என்பது பரப்ப வேண்டும் சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஊழல் வழக்கில் யாரெல்லாம் இருக்காங்க அவங்கெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையைத்தான் ஆளுநர் ஆர் என் ரவி பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இதே ராஜேந்திர பாலாஜி மேலே செந்தில் பாலாஜி அவர் மேலேயுமே இதே குற்றச்சாட்டு தான்.
ஆமா, ஆமா.
போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கினார் அப்படிங்கிற கேஸ்ல Bjp யும் அமலாக்கத்துறையும் காட்டக்கூடிய ஆர்வம் இருக்கிறதே, அந்த ஆர்வம் பயங்கரமான ஆர்வமா இருக்குது. அந்த ராஜேந்திர பாலாஜி, அந்த செந்தில் பாலாஜி இருக்கிற செந்தில தூக்கி ராஜேந்திர பவன் போட்டு ராஜேந்திர பாலாஜி அதே குற்றச்சாட்டு. ஆனா அவர் மேல வந்து வழக்கு தொடுப்பதற்கே ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் தரவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே பார்க்கிறோம். என்ன ஒரே ஒரு காரணம், மோடி எங்கள் டாடி அப்படிங்கிற அந்த விசுவாசம் ராஜேந்திர பாலாஜிக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் எப்ப வேணாலும் வந்து ஏடிஎம்கே வந்து தங்களுக்கு வந்து உதவுவார்கள், கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு மனநிலையில தான் ஆளுநர் ஆர் என் ரவி இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அதான் அந்த வழக்குல வந்து செந்தில் பாலாஜி மேல வந்து ஒரு முறையான ஆதாரங்களை வந்து இன்னமும் இடி வந்து சமர்ப்பிக்கல. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் சிறை தண்டனையில இருந்துட்டாரு. இப்ப 2 நாளா வந்து மறுபடியும் கிளம்பி வந்து செந்தில் பாலாஜி தொடர்பான இடங்கள், டாஸ்மாக் அது அந்த துறை வந்து அவருக்கு கீழே இருக்கு. அங்கெல்லாம் ரைடுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஆப்போசிட்ல ராஜேந்திர பாலாஜி வந்து அவர் வந்து அந்த பொதுக்கூட்டத்திலேயே சொல்றாரு, சிபிஐக்கெல்லாம் பயப்படுறவனா கிடையாது அப்படிங்கிறாரு. பட் ஆனாலும் சிபிஐ அமைதியா தூங்கிக்கிட்டே இருக்கு. சொகுசு வாழ்க்கையில இருக்காரு அவரு.
ஓகே, நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கு பேசிவிட்டோம். பார்வையாளர் வந்து வந்திருக்கக்கூடிய சில கமெண்ட்ஸ் அதை பற்றி பேசணும். ஒருத்தர் வந்து ஒருத்தர்ல 2-3 பேர் போகிறார்கள். என்ன சிரிக்கிறீங்க?
இல்ல நீங்க கையை காமிச்சோன்னே அந்த
ஆமா, சவுண்ட்ல வந்து குறைபாடு இருக்கிறது, சரியாக கேட்கவில்லை அப்படிங்கிறாங்க. அதற்காகத்தான் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த ஒளியமைப்பு சரியாக இருக்கும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா சொன்னேன், அது நான் செய்த தவறு தான், என்னுடைய கருத்து தான் வந்து கமலா தேட்டர் சிவாஜி கணேசன் சொந்தமானதுன்னு சொல்லிட்டு வந்து அது தவறு. சாந்தி தேட்டர் மட்டும் தான் சிவாஜி கணேசன் சொந்தமானது. கமலா தேட்டர் இன்னுமே இருக்குது. அது பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது. வடபழனி ஃபோரம் மாலுக்கு ஏத்தாப்புல கமலா தேட்டருக்கு இருக்கிறது. அது நிறைய பேர் கமெண்ட்ல போட்டாங்க வந்து, அதனால வந்து அதை வந்து நாங்கள் திருத்திக் கொள்கிறோம், வருந்துகிறோம். உண்மையிலேயே அது ஒரு தவறான தகவல். அதுக்கப்புறமேல் பார்த்தோம்னு சொன்னா, அதாவது அந்த இவருக்கு கருநாகராஜனுக்கும் அந்த வழக்கறிஞர் மணிகண்டனுக்கும் நடந்த உரையாடல் பற்றி பேசுறப்ப ஒன்று சொன்னோம். அந்த மணிகண்டன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க பாருங்க, நான் எதுக்கு கேஸ் போட்டேன் அப்படின்னா, டெல்லியில வந்து எங்க பசங்களா இருக்காங்க, தமிழ் படிக்க முடியல அப்படின்னு. அங்க மும்மொழி கொள்கை இருக்குங்கிறாங்க, அங்கேயே தமிழ் படிக்க முடியல, இங்கேயே எதுக்கு இந்தியை திணிக்கிறீங்கன்னு டெல்லியில இருந்தே ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. வந்து இங்கே வந்து மூணாவது மொழியாக சொல்லிக் கொடுக்கப்படுவது சமஸ்கிருதம். ஆக மொத்தம் இந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதம் என்கிற 3 மொழி தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அப்ப நீங்க வந்து இந்தியாவுடைய எந்த மொழிகளை வேண்டுமானாலும் படிக்கலாம், மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதே ஒரு பித்தலாட்டம், டுபாக்கூர் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு கமெண்ட்டை போட்டிருக்கக்கூடிய பார்வையாளர் அவர்களுக்குமே நம்முடைய நன்றியை சொல்லிக் கொள்வோம். நிறைய பேர் வந்து பிரியாணி தரேன் இருக்காங்க, பக்ரைன், துபாய் இதில் இருந்தெல்லாம் தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
அதான் அவர் பல பேர் அட்ரஸ் கேட்டிருந்தாங்க. நேத்து நீங்க ஷோல சொல்லல. ஆனா இன்னைக்கு தியேட்டர் சம்பந்தமா பேசும்போது கோட் வேர்ட்ல சொல்லியிருக்கீங்க.
சொல்லியிருக்காங்க. அதனால பிரியாணி தருவர்கள் கமலா தேட்டருக்கு வந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா கமலா தேட்டர் வாசலையே வந்து வாங்கிவிட்டு செல்வோம். தருவது வந்து கண்டிப்பாக வந்து ஹோட்டல் வாங்கி கொடுக்காம வீட்டு பிரியாணியை தர வேண்டும் என்று சொல்லி அலெக்ஸ் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அதுக்கு தான் வேக வேகமா 2 நாளோட பணிகளை முடிச்சுட்டு ஷோக்கு வந்தேன்.
ஆமாம், அவருமே வந்து பிரியாணி அப்படின்னு கேட்க உண்மையிலே முக்கியமான ஒரு வேலை இருந்தது வந்து ஷோவை பார்த்து பிரியாணி வந்து பிரகாஷ் வாங்கிட்டு போயிடுவார் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக வந்திருக்கிறார். அதனால் அலெக்ஸ் என்கிற பச்சை பையனை ஏமாற்றாமல் நல்ல பிரியாணியாக தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியாக தொடர்பில் இருப்போம். Modern Tamilnadu யூடியூப் சேனலோட தொடர்ச்சியாக தொடர்பில் இருங்கள். முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே X, Insta, Facebook, WhatsApp தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.